Praise the Lord. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தாவீது ஒரு ராஜாவாக இருந்தும் அவர் தன் பலத்தை சார்ந்திராமல் தேவனுடைய கிருபையின் பலத்தை சார்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலன் பவுலும் அதே வார்த்தை சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி. பிரியமானவர்களே, அந்த கிருபையின் பலத்தை நாமும் இந்த காலை வேளையில் நாடுவது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். நம்முடைய பலத்தை சார்ந்தால் அது பலவீனமாய் மாறிவிடும். நம்முடைய பலவீனத்தின் மத்தியில் தேவனுடைய பலனை சார்ந்து கொண்டால் அது நம்மை பலவானாய் மாற்றும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை பலவீனமாக இருந்த கிதியோனை பலவானாய் மாற்றினவர் கர்த்தர். உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ என்று சொல்லி அவனை அழைத்து அவனை தைரியப்படுத்தி அவனுடைய பயத்தை நீக்கி அவனுக்கு முன்பாக ஒரு பெரிய வெற்றியை அவரே சாதித்து கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கிருபை சார்ந்து கொள்வோம். நம்முடைய பலன் அல்ல, தேவ பலன். நம்மால் கூடாத காரியத்தை அவர் நம்மளை செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய பலத்தையே சார்ந்திருப்போம். கர்த்தர் உங்களிலே நிச்சயம் தன் பலத்தை விளங்க பண்ணுவார். ஆமென்.